வணக்கம். தமிழ் சமூகங்களுக்கு நான் உங்கள் செல்வன் நாடார். இந்த காணொளி எதுக்குன்னா, பல விஷயங்களில் நம்ம வந்து ஜாதிய ரீதியாகவும் மத ரீதியாகவும் பிரிஞ்சிருக்கிறோம். இந்த பிரிவினைங்கிறது வந்து தமிழ் சமூகங்களில் எப்படி நடந்தது, எதனால் நடந்து கொண்டு இருக்கிறதுங்கிறது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். புராணங்களும் இதிகாசங்களின்படியும் செப்பேடுகள் கல்வெட்டுகள் படியும் வரலாற்றுகளை ஆய்வு செய்த ஆய்வாளர்கள் சமர்ப்பிக்கின்றனர். அதில் ஒரு சில தரப்பட்ட மக்களுடைய சமூக வரலாறு வந்து அதில் வந்து வருகிறது. ஒரு காலத்தில் தொழில் ரீதியாக இருந்த சமூகம், ஜாதி அமைப்பு இப்போ வந்து அந்த ஜாதியை முன்னிறுத்திய ஒரு சமூகமாக மாறிப்போச்சு. ஆனால் சேர சோழ பாண்டிய மரபில் தன் இனம் தன் மன்னர் பரம்பரையில் மட்டும் ராணிகள் உருவாகவில்லை என்பதை வந்து நம்ம தமிழ் குடிகள் புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு மாற பிற மன்னர்களுடைய சரி, மன்னர்கள் அவர்கள் திடீரென்று ஒரு பயணம் மேற்கொள்ளும் போதோ வேட்டைக்கு செல்லும் போதோ ஏதோ ஒரு அழகான கன்னிப்பெண் அவர்கள் ராஜ்யத்திலாக இருக்கட்டும் பிற ராஜ்யத்திற்கு சென்றிருந்தாலும் அழகான கன்னிப்பெண்கள் இருந்திருந்தால் அவர்களை கவர்ந்து அவர்கள் மீது காதல் கொண்டு திருமணம் செய்து தன்னுடைய பட்டத்து ராணியாக மாற்றியும் இருக்கிறார்கள் மன்னர்கள். அப்படி பார்க்கும்பொழுது இங்கே வந்து நான் ஆண்ட பரம்பரை, நாங்கள் தான் சேர சோழ பாண்டியர்கள்னு சொல்கிறதுல எந்த ஒரு விவாதமும் இல்லை. எல்லாருமே சொல்லிக்கலாம். இப்போ பட்டியலின மக்களாக இருக்கட்டும், பெரிய இனம் சொல்லக்கூடிய அந்த மக்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து சொல்லிக்கலாம். வரலாற்று சான்றிதழாகவும் இதிகாசங்கள் சான்றிதழாகவும் பேசக்கூடிய ஒரு சில மக்கள் அந்த இதிகாசங்களில் வர்ற முழு ஒரு பேஜில் என்ன வருதோ அதை யாருமே படிக்கிறது கிடையாது. படிக்காமல் அதில் இப்போ குடும்பர் பட்டம் இருந்தால், இல்லை மறவர் பட்டம் இருந்தால், இல்லை சான்றோர் பட்டம் இருந்தால் அந்த ஒரு சில லைனை மட்டும் படிச்சுட்டு அதை வச்சு கூட கொஞ்சம் திரித்து பேசுகிறாங்க. அது வந்து தவறு. ஒரு புராண இதிகாசங்கள் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் உள்ள இளைஞர்கள் படிக்காத நோக்கத்தினால அந்த புராண கதைகளாக இருக்கட்டும், பாண்டிய சேர சோழ மன்னர்களுடைய வரலாற்றுகளாக இருக்கட்டும், நம்மளுடைய இளைஞர்கள் சிறுவர்கள் அந்த நோக்கில் படிக்காததுனால நிறைய திரிப்புகளை எடுத்து திரித்து மக்கள்கிட்ட ஜாதிய உணர்வில் அந்த ஜாதிக்குள்ளே அடங்குற மாதிரி அந்த மன்னர்களை கொண்டு போய் சேர்க்கறதுல இப்போ இருக்கக்கூடிய அந்த ஜாதிய வரலாற்று ஆய்வாளர்களே, உங்ககிட்ட நான் ஒன்றே ஒன்று கேட்கேன். உண்மையிலேயே சோத்துல உப்பு போட்டு திங்கக்கூடிய நீங்கள், உண்மையிலேயே சூடு சொரணை உள்ள நீங்கள், உங்களுடைய பாட்டன் முப்பாட்டனுடைய பெயர்களை ஒரு துணிவு இருந்தால் எத்தனை பாட்டன் உங்கள் பரம்பரையில் உள்ள சந்ததியை வந்து முதல்ல வரலாறுல எழுதிட்டு வாங்க. அதற்கப்புறம் அந்த ஜாதிய ரீதியான திரிப்புகளை வந்து நீங்கள் திணிங்க, சரிங்களா? அது முடிஞ்சால் திணிங்க. உன் தாத்தா பூட்டன் பூட்டிங்கிற இந்த ஒரு சில பேருக்கு அந்த ஒரு 3 தலைமுறை உள்ளவங்களும் தெரியும். அதற்கு முன்னாடி உள்ளவங்களும் உங்களுக்கு தெரியுமா? அப்போ எப்படி நீ சேர சோழ பாண்டியர்களை ஒரு குறிப்பிட்ட சமூகங்களுக்குள்ளே அடக்குவீங்க? நாடார் இப்போ என் சமுதாயமான நாடார் சமுதாயம் பார்த்தாலும் ஒரு வரலாறு இருக்குது, தேவர் சமுதாயத்தில் பார்த்தா ஒரு வரலாறு இருக்குது, தேவேந்திர சமுதாயத்தில் பார்த்தா ஒரு வரலாறு இருக்குது, வன்னியர் சமுதாயத்தில் பார்த்தா ஒரு வரலாறு இருக்குது, இப்படி பறையர் சமுதாயத்தில் பார்த்தாலும் அதில் ஒரு வரலாறு இருக்குது. அடுத்து அருந்ததியர் சமுதாயம், கோனார் சமுதாயம் போன்ற இந்த எல்லா சமுதாயத்துலேயுமே இந்த சேர சோழ பாண்டியர்களை மட்டும் அப்படி அச்சடித்து குத்துறீங்க. ஏன்னா அவர்கள் தெரியப்பட்டவர்கள். இதே சேர சோழ பாண்டிய மன்னர்கள் ஆண்ட பகுதிகளில் குறுநில மன்னர்களும் உண்டு. அதில் சேர சோழ பாண்டிய மன்னர்களால் வெல்ல முடியாத சில குறுநில மன்னர்களும் இந்த தமிழ்நாட்டில் அடங்கியிருக்கிறாங்க. ஆனால் அவர்களை மட்டும் ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? அவர்கள் ஒரு குறிப்பிட்ட இடங்களை ஆட்சி செய்தார்கள். ஆனால் அந்த குறிப்பிட்ட இடத்தை ஆட்சி செய்த ஒரு சில குறுநில மன்னர்கள் மிக பெரும் படையான பாண்டிய பேரரசின் படையையும் வீழ்த்தியுள்ளார்கள். மிக பெரும் படையான சோழ பேரரசு படையும் வீழ்த்தியிருக்கிறாங்க. மிக பெரும் படையான சேர வரவை சார்ந்த அந்த மன்னர்களையும் வீழ்த்தியிருக்கிறாங்க இந்த குறுநில மன்னர்கள். ஆனால் அவர்களுக்கு அனைத்து தமிழ்நாட்டையும் கைப்பற்றக்கூடிய எண்ணம் கிடையாது. மாறாக தாங்கள் ஆள்கின்ற தன் பூமியை மட்டும் காத்தால் போதும். இப்போ எப்படி இந்தியாவை காக்க எல்லையில் இந்திய இராணுவ வீரர்கள் அவ்வளோ கஷ்டப்படுறாங்களோ அதே நோக்கத்தோடு இருந்த சில மன்னர்களும் இந்த தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்சுருக்கிறாங்க. அதை நினச்சி நம்ம பெருமைப்படணும். பாண்டிய பேரரசு தலைநகரமாக கொண்ட முந்தைய தலைநகரமாய் கொண்டு ஆட்சி செய்த இடங்களில் ஒரு சில இடங்களை பாண்டியர்களுக்கு உள்ளேயே இருக்கக்கூடிய குறுநில மன்னர்களும் உண்டு. சேர சோழ பாண்டியர்கள் மட்டும் எந்த படையும் திரட்டி போர் செஞ்சுக்கிட்டு போகலை. இந்த வெளியிலேருந்து வந்தானே திராவிடர்கள், ஆரியர்கள், அலெக்சாண்டர், முகலாய படைன்னு அவங்கெல்லாம் இப்போ சேர சோழ பாண்டியர்களுள்ளே இருந்த ஒரு சில கருப்பு ஆளுங்களால் தான் அதுக்கப்புறம் உள்ளே வந்தாங்க. அதற்கு முன்னாடி பல போர்கள் நடந்தது. எத்தனையோ இந்திய எல்லைப்பரப்பு, இப்போ இருக்கக்கூடிய இந்திய எல்லைப்பரப்பில் இருக்கக்கூடிய பல மாநிலங்கள், இப்போ மாநிலமாக இருக்கக்கூடிய அந்த காலத்து மன்னர்கள் ஆட்சி செய்த நாடுகளை கைப்பற்றிய அலெக்சாண்டரும் சரி அசோகரும் சரி தமிழ்நாட்டை கைப்பற்ற முடியவில்லை. காரணம், இங்கே நான் பெருசா நீ பெருசான்னு சண்டை போடுவோம், நான் ஒசத்தி நீ ஒசத்தி, நான் வீரத்தில் சிறந்தவன் நீ வீரத்தில் சிறந்தவன் சண்டை போடுவோம். ஆனால் ஒற்றுமையோடு வெளியிலேருந்து ஒருத்தன் வரும்போது ஒற்றுமைங்கிற ஒன்றை கடைப்பிடிச்சாங்க நம்ம முன்னோர்கள். ஆனால் இப்பொழுதைய தமிழகத்தை பார்க்கும்போது அந்த ஒற்றுமைங்கிறது இல்லாமல் ஜாதிய ரீதியான அடையாளங்களை கொண்டுக்கிட்டு, ஜாதிய ரீதியான வன்மங்களை கொண்டுக்கிட்டு, ஒரு வித பிரிவினைகளால் ஆட்சி அமைப்பு பீடத்தில் உட்காரக்கூடிய நாம் பழைய சங்கதியான ஆண்ட பரம்பரைங்கிற சங்கதியை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால எவன் எவனோ வந்து அந்த சிம்மாசனத்தில் உட்காந்துக்கிட்டு லஞ்சத்தை வாங்கிக்கிட்டு இந்த தமிழ் மக்களையே கொன்னுக்கிட்டு இருக்கக்கூடிய அவனுங்களுக்கு உங்களுடைய சுய சிந்தனை இல்லாததுனால என்னென்னலாமோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த காலத்தில் தமிழ் இதே இந்த இந்தியாவில் வந்து பல மாநிலங்கள் இருக்குது. எல்லா மாநிலத்திலையும் அந்த மாநிலத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் முதலமைச்சர் சீட்டில் அரியணையில் உட்கார்ந்துருக்கான். ஆனால் தமிழ்நாட்டில் நீங்கள் முதலமைச்சர் கணிப்பை எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டையே சார்ந்த அந்த தமிழகத்திலே பிறந்து தமிழையே தாய்மொழியாய் கொண்டவர்கள் ஆண்டது கொஞ்சம்தான். மீதி எல்லாம் வேறு வேறு மாநிலங்களில் இருந்து வந்து ஆட்சியை அந்த முதலமைச்சர் சீட்டில் உட்கார்ந்தவன் தான் அதிகம். இதுக்கெல்லாம் நம்ம மக்கள் என்ன பண்ண போகிறீங்க? ஒருத்தன் என்னன்னா திமுக கட்சியை பிடிச்சிக்கிட்டு இருக்கான், ஒருத்தன் என்னென்னா அதிமுக கட்சியை பிடிச்சிக்கிட்டு இருக்கான், ஒருத்தன் என்னென்னா பாஜகவை பிடிச்சிட்டு இருக்கான், ஒருத்தன் என்னென்னா காங்கிரஸை பிடிச்சிக்கிட்டு இருக்கான். நீங்கள் எந்த கட்சியை வேணாலும் பிடிங்கங்க. ஆனால் ஆள்ற இங்கே முதலமைச்சரை ஆள்ற ஒரு ஆளுமை ஒரு தமிழனாக இருக்கணும். தன் தமிழில் தாய்மொழியை தமிழாக கொண்டவன் தமிழன் தான். தன்னுடைய மொழி தாயை மொழியான தமிழ் மொழியாக இருப்பவனே இந்த தமிழ்நாட்டை ஆள வேண்டும். அதுதான் வந்து ஒரு சிறப்பான ஒரு ஆட்சி அமைப்பாக இருக்கும். அது இல்லாமல் லஞ்சம், இந்த லஞ்சங்கிறது வந்து இந்தியாவில் கிட்டத்தட்ட எங்கே பார்த்தாலும் லஞ்சம் இருக்குது. ஒரு சின்ன பொருள் எடுக்கணும்னா அதில் ஒரு லஞ்சம் இருக்குது. அதை வந்து எப்பவும் ஒழியும் இல்லை, கடைசி வரைக்கும் அது ஒழியாதுங்கிறது வந்து அதை நம்ம வந்து பேசி ஒன்றும் செய்ய போகிறது இல்லை. ஏன்னா அது வந்து ரத்தத்தோடயே நிறைய பேருக்கு கலந்துடுச்சு, மக்களும் அதில் கொடுத்து பழகிட்டாங்க. அதனால் நம்ம வந்து அதை ஒன்றும் பேச முடியாது. அதை பேசினாலும் வேஸ்ட்டு தான், நம்ம வாய் தான் வலிக்கும். அதனால் இந்த வரலாற்று ரீதியாக ஜாதிய ரீதியாக இருக்கக்கூடிய இந்த வரலாற்று ஆய்வு இந்த வரலாற்றை பொய்யாக திரிக்கும் ஆய்வாளர்களே, உங்களுடைய பரம்பரை எந்த பூமியில் இந்த கல் தோன்றி மண் தோன்றி மூத்த குடி இனம் என் இனம் அப்படின்னு சொல்லக்கூடிய பல ஜாதி அமைப்பின் தலைவர்களே, ஜாதி அமைப்பின் ஆராய்ச்சியாளர்களே, என் சமுதாயத்திற்கும் சேர்த்து சொல்கிறேன், உங்களுடைய பாட்டன் முப்பாட்டன் முப்பாட்டன் முப்பாட்டனுக்கு முப்பாட்டன் இங்கே இருக்கக்கூடிய அவ்வளோ பேருடைய வரலாறும் நீங்கள் முதல்ல எழுதி உங்களுடைய சந்ததிக்கு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அந்த சேர சோழ பாண்டிய மரபினரை வந்து நீங்கள் சொந்தம் கொண்டாடுங்க. சரியா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சமூகமும் சேர சோழ பாண்டியர்களை கொண்டாடணும். அவர்களை மட்டுமல்ல, இந்த தமிழகத்தை குறுநில மன்னர்களாக ஆட்சி செய்த நீங்கள் பல்லவர்களை கொண்டாட வேண்டாங்க. நான் பல்லவர்களை நீங்கள் கொண்டாடுங்கன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா பல்லவர்களுக்கு தாய்மொழி தமிழ் கிடையாது. சரிங்களா? அவர்களும் சேரர்களும் சோழர்களும் குறுநில மன்னர்களாக இருந்த பொழுது பாண்டியனும் பல்லவனும் மட்டுமே இந்த தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு ஆளுமையை கொண்டிருந்தாங்க. ஆனால் அப்போதைய இருந்து இப்போது வரைக்கும் பாண்டியர்கள் மட்டும்தான் ஆளுமை அதிகமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பல்லவர்களை தாக்கி சோழர்களும் சேரர்களும் வந்தாங்க. அதுக்கப்புறம் சேரர்களை தாக்கி சோழர்கள் வந்தாங்க. ஆனால் நம்மளுடைய பெரும் வரலாறு உள்ள பதிஞ்சிருக்கு. பல சிற்றரச மன்னர்கள் பாண்டியர்களுக்கு கப்பம் கட்டிய சிற்றரசர்களாக இருக்கட்டும், அதே பாண்டிய மன்னர்களை எதிர்த்து தன்னுடைய மண்ணை காத்த இந்த மகேந்திரபுரி மன்னர்களாக இருக்கட்டும், அவர்களை போன்ற ஒரு வீர வரலாற்றை வந்து யாருமே எந்த ஒரு ஏட்டிலையுமே எழுத மாட்டேங்கிங்க. கல்வெட்டு எடுத்தால் இது பாண்டியனுடைய முத்திரை, இது சேரனுடைய முத்திரை, இது சோழனுடைய முத்திரைங்கிறீங்களே தவிர குறுநில மன்னர்கள் எங்கே, அவர்களுடைய சின்னம் எங்கே, அவர்கள் எந்த சமூகத்தை சார்ந்தவர்கள்ங்கிறதெல்லாம் நீங்கள் கொண்டு வரணும்ல. நான் சொல்கிறீங்க மறவ தேவர் சமூகம்தான் சேர சோழ பாண்டியராக இருந்தது, சாரி பாண்டியராக சேர சோழ பாண்டியராக இருந்தது, நாடார் சமூகம்தான் சேர சோழ பாண்டியராக இருந்தது, தேவேந்திரர் சமூகம் தான் சேர சோழ பாண்டியர்களாக இருந்ததுன்னு பேசிக்கிடுறீங்க. சான்றோனும் ஆண்டிருக்கான், மறவனும் ஆண்டிருக்கான், அகமுடையாரும் ஆண்டிருக்கிறாங்க, வன்னியரிலும் உண்டு, தேவேந்திர குல வேளாளரில் அதில் எத்தனையோ உட்பிரிவு இருக்குது. ஆனால் அதில் இருக்கக்கூடிய ஒரு சில உட்பிரிவுகளிலும் மன்னர்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. அருந்ததிய சமுதாயத்திலும் ஒரு மன்னன் இருக்கிறான், குறவர் சமுதாயத்திலும் ஒரு மன்னன் இருக்கிறான். என்ன தமிழ் குடிகளில் எல்லா இடத்துலையுமே மன்னர்கள் இருந்திருக்கிறாங்க, எல்லா சமுதாயத்திலையும் மன்னர்கள் இருந்திருக்கிறாங்க. அவர்களுடைய வரலாறை பல சிற்பங்கள் தாங்கிய கோவில்கள் இன்று வரைக்கும் பெருமையாக நிலநாட்டி வச்சிருக்கு. அப்புறம் எதுக்குங்க நம்ம ஆண்ட பரம்பரை ஒருத்தன் ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு இருக்கோம்? நம்மளை அடித்து தள்ளிக்கிட்டு இருக்கக்கூடியவனை அடித்து தள்ளி விட்டுட்டு அந்த இடத்துல நம்ம இருக்கிறத விட்டு போட்டு நம்மளுக்குள்ளேயே ஏன் அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம்? வரலாற்றை திரிக்கக்கூடிய ஆய்வாளர்களுக்கு உண்மையான வரலாற்றை, அதாவது இங்கே ஒரு சில ஆய்வாளர்கள் இருக்கிறாங்க, கண்ணியமும் கட்டுப்பாடோட தமிழ் வரலாற்றை சுத்தமாக ஆராய்ச்சி செஞ்சு அந்த ஆராய்ச்சியின் மூலமாக தமிழ் கலாச்சாரத்தை கொண்டு செல்லக்கூடிய ஒரு சில ஆய்வாளர்கள் இருக்கிறாங்க. அவங்கள நம்புங்க. ஜாதிய ரீதியாக ஆய்வு செய்கிறேன் நான், இந்த ஜாதியின் அடிப்படையில் ஒருத்தன் ஜாதிய ரீதியாக அடிப்படையில் ஆராய்ச்சி செய்கிறேன்னு தயவு செய்து நம்பாதீங்க.
அதற்கு நீங்கள் அந்த ஆராய்ச்சியாளர்களை நம்பணுன்னாலும் அவர்கள் சொல்லக்கூடிய முதல் வரலாறு புராணம், அதுக்கு இதிகாசம், புராண இதிகாசங்கள், செப்பேடுகள், கல்வெட்டுகள். செப்பேடு கல்வெட்டை நம்புங்க. இந்த புராண இதிகாசத்தை வச்சு கொண்டு வரான் பார்த்தீங்களா, அவனை நம்பாதீங்க. அப்படியே செப்பேடு கல்வெட்டை எடுத்தாலும் ஆர்வமுள்ள இளைஞர்களுக்கு நான் ஒன்று சொல்கிறேன், புராண இதிகாசங்களையும் படிங்க, செப்பேடு கல்வெட்டு அப்படியே இருக்கக்கூடிய அது எங்கே இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதையும் எடுத்து படிச்சுட்டு அதுக்கப்புறம் எது உண்மை எது போலி அப்படிங்கிறத நம்பி வாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நானும் ஒரு சில இடங்களில் நம்ம ஃபேஸ்புக்கு, யூடியூப்பை பார்த்தே ஒரு சில கூகுள் மூலமாகவும் ஒரு சில வரலாற்றை படிச்சிருக்கேன். ஆனால் ஆராய்ச்சிங்கிறபடி போகும்போது ஒரு சில கல்வெட்டு செப்பேடு ஆராய்ச்சியாக இருக்கட்டும், புராண இதிகாச அந்த கதைகளாக இருக்கட்டும், அதில் சொல்லக்கூடிய விதத்தில் பார்த்தாலும் ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம வந்து ஏற்றுக்கவே முடியாது. நம்ம படிச்சிருக்கிற ஜாதிய ரீதியாக படிச்சிருக்கக்கூடிய வரலாறும் அங்கே அவங்க இதுலேருந்து தான் நான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அதே அந்த புராண இதிகாச செப்பேடு கல்வெட்டுகள்லேயும் வித்தியாசமாக இருக்கும். அதனால் ஒருத்தர் சொல்வதை நம்புறதுக்கு பதிலாக அதை அவன் சொல்கிறானா, நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை தமிழர்கள் வந்து நீ சொல்கிறத நான் எப்படிடா நம்புறது, அப்போ எனக்கு ஆதாரம் காட்டு அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, இந்த மாதிரி ஆதாரத்தை காட்டி இதில் இருக்குது அப்படிங்கிற ஆதாரத்தை காட்ட சொல்லுங்கள். புராண இதிகாசங்களில் இருக்குன்னா புராண இதிகாசம்னா அந்த பேஜில் எத்தனாவது நம்பரில் இருக்குது அப்படிங்கிறத ஆதாரத்தை காட்ட சொல்லுங்கள். காட்டி எல்லாம் ஓகே அப்படின்னா மட்டும் நம்புங்க. அப்படி நம்பி அவசரப்பட்டு நம்பி இன்னொரு உங்கள் நண்பனாக இருக்கட்டும், உங்களுக்கு அண்டையில் உள்ளவன சமூகமாக இருக்கட்டும், அவர்களோட பிரச்சனை வேண்டாம். அந்த பிரச்சனையினால் அது வந்து உங்கள் வாழ்க்கையும் போய் அந்த குடும்பத்தோட வாழ்க்கையும் போய் கடைசியில் எதுக்கு நம்மளுக்கு இந்த தேவையில்லாத வேலை? தமிழ் சமூகங்களில் அந்த கோனார் சமுதாயம்னு உண்டு, யாதவர் சமுதாயம்னு தங்களை வந்து சொல்லிக்கிடுறாங்க. அந்த இளைஞர்களுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். கிருஷ்ணருக்கு ஒரு சாபம் இருந்தது. அந்த பாண்டவர்களுடைய போரில் ஒரு சாபம் கிடைச்சது கிருஷ்ணருக்கு, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதில் உன்னுடைய யாதவர் சமுதாயமே அழியும் அப்படின்னு சொல்லி அவருக்கு அந்த சாபம் இருந்தது. அப்படி பார்த்தால் கிருஷ்ணரை தூக்கி வச்சு கொண்டாடக்கூடிய அந்த யாதவர் சமுதாயம் எப்படி இன்னும் யாதவர்கள் இருக்கிறாங்க? ஏன்னா அதை வந்து அந்த பரம்பொருள் கிருஷ்ணரே வந்து ஏற்றுக்க கொண்டார், அந்த சாபத்தை ஏற்றுக்கொண்டார். யாதவர்கள் அழிந்தார்கள், பாண்டவர்களும் அழிந்தார்கள். சரிங்களா? யாதவர் இனம் அந்த இனமே அழிஞ்சிச்சு. அப்படி இருக்கும்போது எப்படி இங்கே தமிழகத்தை சேர்ந்தவர்கள் நீங்கள் யாதவர்கள்னு சொல்லலாம்?
நானும் ஒரு நேரம் உங்களை நம்பிட்டேங்க யாதவர்கள்னு. கோனார் என்பதுதான் உண்மையான தமிழன், யாதவன் என்பது உண்மையான தமிழன் அல்ல. வட மாநிலத்தில் யாதவர்கள் இருக்கிறாங்க, அப்போ அதை எப்படி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா, போலியான யாதவர்களை நம்ப வேண்டாம். கிருஷ்ணருடைய துவாரகா அழிந்தப்போவே யாதவர் இனம் அழிந்தது. இதுதான் புராண இதிகாசங்களில் இருக்குது. சரிங்களா? நம்பிக்கை இல்லைன்னா அந்த புராண இதிகாசங்களில் சரி, கிருஷ்ணருடைய பாமாலையிலையும் சரி படித்து பாருங்கள். கோனார் சமுதாய சொந்தங்கள், கோனார் என்பது வந்து ஒன்றும் கோழையற்ற கேவலமான சொல்லே அல்ல. அதை வந்து உங்கள் சமூகத்திலே நிறைய பேர் அசிங்கப்படுத்தி பேசியிருக்காங்க. கோனார் என்பதுக்கு வந்து அது வந்து பொருள் வேறு வேறு லெவலில் உள்ளது. அதை வந்து தயவு செய்து யாரும் தப்பாக புரிஞ்சுக்காதீங்க. உங்களுடைய தொழிலும் புனிதமான தொழில்தான். ஆறறிவு படித்த ஜீவனை ஒருத்தன் வளர்த்து ஆளாக்கிற மாதிரி ஐந்தறிவு முதல் ஓரறிவு வரை உள்ள ஓரறிவு முதல் ஐந்தறிவு வரை உள்ள இனங்களை வளர்த்து உருவாக்கும் ஒரு இனம்னா அது கோனார் இனம்தான். சரிங்களா? அதனால் பெருமையாக நான் கோனார் சமூகத்தை சார்ந்தவன்னு சொல்லுங்கள், யாதவர்னு சொல்லாதீங்க. யாதவர் இனம் வந்து துவாரகா அழிந்தப்போவே அழிந்து விட்டது. எங்கே துவாரகா முழுசாக அழியலையே, அது பாதி இடம் தானே கடலுக்குள்ளே கிடக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். ஆனால் புராண இதிகாசங்கள் படி பார்த்தா துவாரகா முற்றிலும் அழிந்தது, யாதவர் இனமும் முற்றிலும் அழிந்ததுன்னு தான் இருக்குது. சரிங்களா? ஓரத்தில் இருக்கக்கூடியதெல்லாம் துவாரகாவாக ஆக முடியாது, அந்த கடலுக்குள்ளே இருக்கக்கூடியது தான் துவாரகா. ஒரு சில வசதி படைத்த கோனார் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் நீங்களும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிடுறது என்னென்னா, உங்கள் சமூகத்திற்கு அதை எடுத்து உரைக்கிறதற்கு நீங்கள் உதவணும். இங்கே ஒரு சில கோனார் சமுதாயத்தைச் சேர்ந்தவங்களுக்கு தங்களை யாதவர்னு சொன்னால் பிடிக்காது. ஏன்னா அவங்களுக்கு தன்னுடைய வரலாறு தெரியும், தன் இனத்தின் வரலாறு தெரியும், தன் இனத்தின் அடையாளத்தை தெரியும். அதனால் அவர்கள் யாதவர்களை இன்னும் ஏற்றுக்காத நிறைய கோனார் சமூகங்கள் இருக்குது. அதனால் நீங்கள் கோனார்னு சொல்கிறதுல பெருமையாக இருங்க, யாதவர்னு சொல்ல விடாதீங்க. அதே மாதிரி நாடார் சமுதாயத்திற்கு நாடார் என்று சொல்வதற்கு முன் நம்மளுக்கு சான்றோர் என பட்டம் ஒன்று உண்டு. அந்த சான்றோர் என்கிற பட்டம் புனிதமானது. காலப்போக்கில் சாணார்னு வந்திருக்கலாம். அப்படி உங்ககிட்ட யாராட்டு சாணா பய சாணாரு இந்த மாதிரிலாம் சொன்னால் அவமானமே படாத. நான் சான்றோர் மரபில் இருந்து வந்தவன், நீ என்னை என்ன வேணாலும் கூட்டுக்க. சான்றோங்கிற பட்டம் ஆதி காலத்திலேருந்தே அந்த பட்டம் இருக்குது. அது எந்த சமுதாயத்தோடது, அந்த சான்றோருங்கிற கூட்டம் எப்பேற்பட்டு எப்படி வாழ்ந்தார்கள் என்கிற வரலாறு புராண இதிகாசங்கள்லையும் இருக்குது, செப்பேடு கல்வெட்டுகள்லையும் இருக்குது. குறுநில மன்னர்களாக பாண்டியர் காலத்தில் குறுநில மன்னர்களாக ஆட்சி செய்த பல மன்னர்களின் வரலாறாகவே இருக்குது. பெருமையாக சொல்லுங்கள், மறவர் சமுதாயம் உங்களை நீங்கள் மொத்தமாக தேவர்னு சொல்லிக்கிடுறீங்க. அதை நான் தப்பு சொல்ல, அது வந்து ஒரு அடைமொழியாக இருந்துட்டு போட்டும். தன்னை மறவன் என்று உறுதியோடு இருக்கக்கூடிய மறவர் சமுதாயத்துக்கு ஒன்று ஒன்று சொல்லிக்கொள்கிறேன். உங்களுடைய முன்னோர்கள் செய்த ஒரே ஒரு செயலை வந்து மறவர் சமுதாயம் மறந்தது. தன்னை நம்பி வந்த ஒரு பகைவனாக இருந்தாலும் அவன் மன்னிப்பு கேட்டால் அவனை வாழ வைத்து அவனுக்கு சோறு போட்டு தன் வீட்டில் உட்கார வைத்து சோறு போட்டு நான் இருக்கிறேன் பயப்படாதே போ அப்படிங்கிற ஒரு தைரியத்தை கொடுத்து தன் எதிரியையும் நண்பனாக மாற்றும் சக்தி கொண்டவர்கள் தான் மறவர் சமுதாயம். தனக்கு இருக்கும் செல்வத்தில் ஒருவன் கஷ்டப்பட்டு வந்தான்னா இல்லை என்கிற சொல்லு வந்து மறவர்களிடம் இருக்காது. இது நான் சொல்லலப்பா, புராண இதிகாசங்கள்லையும் இருக்குது, வரலாற்றுகள்லையும் இருக்குது. சேர சோழ பாண்டியர்கள் மட்டுமின்றி குறுநில மன்னர்களாக ஆட்சி செய்த பல மன்னர்களுடைய எழுத்துலேயும் இருக்குது, முத்திரையிலையும் இருக்குது. அதை வந்து யாரும் மறக்காதீங்க. அதனால் அந்த நான் பாண்டியன், நாங்கள் தான் பாண்டியர்கள், நாங்கள் தான் சேரர்கள், நாங்கள் தான் சோழர்கள் அப்படிங்கிற சண்டையை விடுங்க. அதை விட்டாலே போதும். ஏன்னா அந்த சேர சோழ பாண்டிய மரபுகளை விடவும் தன் மண்ணை காத்த பல குறுநில மன்னர்களின் வீரம் மிகவும் பெருசு. அதை பாண்டியனும் கல்வெட்டில் குறிப்பிட்டிருக்கிறார், சேரனும் கல்வெட்டில் குறிப்பிட்டிருக்கிறார், சோழனும் கல்வெட்டில் குறிப்பிட்டிருக்கிறார், பல்லவர்களும் கல்வெட்டில் குறிப்பிட்டிருக்கிறார்கள், ஏன் அசோகரும் கல்வெட்டில் குறிப்பிட்டிருக்கிறார். ஆரிய படை கடந்த அந்த ஆரிய படை கடந்த நெடுஞ்செழிய பாண்டியனாக இருக்கட்டும், இந்த ஆரியர்களாக இருக்கட்டும், அவர்களும் தமிழ் குடியில் உள்ள ஒரு சில மன்னர்களை தங்களுடைய கல்வெட்டில் குறிப்பிட்டுள்ளனர். அதுக்கு ஆதாரங்கள், எவிடன்ஸ் எல்லாமே இருக்குது. சரிங்களா? நான் ஒரு சிலவங்கள மாதிரி அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு சொல்ல மாட்டேன். ஆதாரம் இருக்குது, நம் கண்ணு முன்னாடியே இருக்குது. அதுக்கு நான் சொல்லக்கூடியது ஒன்றே தான், புராண இதிகாசங்களை நீங்கள் முதல்ல படிங்க, கல்வெட்டு செப்பேடு ஆராய்ச்சிகளை பாருங்கள். தஞ்சாவூர், மதுரை, தென்காசி, கரூர், விருதுநகர், இந்த தமிழகம் ஆட்சி செய்யப்பட்ட அனைத்து இடங்களையும், சென்னையாக இருக்கணும், சென்னையிலையும் வந்து பாருங்கள், அங்கேயும் ஏதாட்டும் ஒன்று இருக்கும். அது இல்லாமல் விஜயநகர பேரரசு இருந்த காலங்களில் இருக்கக்கூடிய அந்த நாயக்கர்கள் மன்னர்கள் ஆட்சி செய்த இடங்கள்லேயும் தமிழர்களுடைய வீரத்தின் பல போர்த்தந்திரங்கள் வந்து கைப்பற்றப்பட்டது. அதற்கான ஆதாரங்களை வந்து அந்த விஜய பேரரசு மூலமாக நிறையா போர்த்தந்திரங்கள் அப்போவுமே எடுக்கப்பட்டிருந்தது. அதெல்லாம் வந்து இப்போவும் இருக்குது. ஆனால் அது வந்து இங்கே இல்லை. அது வந்து எப்போ வெள்ளைக்காரன் ஆட்சி செய்ய ஆரம்பித்தானோ அப்போவுமே அது வந்து லண்டனுக்கும் பாரிஸு இந்த மாதிரியான இடங்களுக்கு போயிடுச்சு. ஒருவேளை வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நம் தமிழ் சமூகங்கள் இருந்தால் அந்த வரலாற்றை கொஞ்சம் தேடி இங்கே இருக்கக்கூடிய நம் தமிழ் சமூகங்களுக்கு அதை வீடியோ காணொலியாக போட வேண்டும் என்பதை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.